Good morning all. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு நம்ம மட்டன் குழம்புக்கு ஈக்குவலாக கிரேவி பண்ண போகிறோம். நிறைய யூடியூப் வீடியோ சர்ச் பண்ணி பார்த்து வச்சுருக்கிறேன். அதை இன்றைக்கி ட்ரை பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்சம் சூடானோன்னா ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன், அப்புறம் வந்து கடல் பாசி, கொஞ்சம் கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கிட்டேன். அது மாதிரி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. நான் முழு வத்தல் போட்டிருக்கேன், நாலெண்ணம் சேர்த்துருக்கேன். கடைசியாக பெருஞ்சீரகமும் கொஞ்சம் நட்சத்திர சோம்பும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து அரைச்சி எடுக்கணும். ஒரு சின்ன கதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு தோட்டக்காரர் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வேண்டி ரெண்டு பாட் வச்சுருந்தாரு. அதில் ஒரு பாட் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சு. ஆனாலுமே அவர் அதை தூர போடாமல் அதையும் யூஸ் பண்ணி தண்ணி ஊற்றிட்டே இருந்தார். ஆனால் அந்த பாட் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுச்சு. நம்மளால் ஃபுல் தண்ணியும் கொண்டு செடிகளுக்கு ஊற்ற முடியலையே, பாதி வழியிலே போயிருதே அப்படின்னு ஃபீல் பண்ணுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த கார்டனர் அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த பாட்டுக்கிட்ட, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, அதை நினச்சி நீ போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ தான் அந்த பாட் அங்கே பார்க்கும்போது நிறைய செடிகள், நிறைய பூக்கள் அந்த வழியில் இருந்துச்சு. அது எங்கெல்லாம் தண்ணி வந்து ஊற்றிட்டே போச்சுதோ அந்த இடத்துலலாம் செடிகள் முளைச்சு அழகழகான பூக்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இதை பார்த்ததுமே அந்த பாட் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே கார்டனர் அதை பார்த்து சொன்னார், பாத்தியா நீ எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன்னு. எப்போவுமே நம்மக்கிட்ட குறைபாடு இருக்குது, நம்மளால் நல்லது பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற குறைபாடுகளை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நாம் முன்னேறி போனாலே நாம் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னார். இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட என்ன குறைகள் இருந்தாலும் அதை தகர்த்து நாம் முன்னேறி செல்லணும். ஓகே, கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பாதியிலே விட்டுட்டோம், அதை கண்டினியூ பண்ணலாம். நான் வந்து அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடால கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி இவ்வளவும் சேர்த்து திரும்பியும் வதக்கிட்டு அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் நம்ம வெங்காயம் வதக்கி அப்புறம் சேனக்கிழங்க போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சு அது வெந்ததும் அது கூடால நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்டை அப்படியே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணோன்னா ஒரு மட்டன் மசாலாக்கு ஈக்குவலான சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிரும். சால்ட் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க.
என்னதான் அடுத்தவங்க நம்மளை பற்றி பொய்யாவே சொன்னாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொய்யே உண்மையாயிரும். ஏன்னா இப்போ ஒருத்தங்க நம்மளை பற்றி தேவையில்லாமல் ஒருத்தங்கிட்ட போய் பொய் சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அது இன்னொருத்தங்க கிட்ட போகும், மாறி மாறி இப்படி போகும்போது நிறைய பேர் அதுக்கு அதுபட போகும்போது சில பொய்யுமே உண்மையாயிருது. இதனால சொல்கிறவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, யாரை சொல்கிறோமோ அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அதனால ஒருத்தரை பற்றி பொய் சொல்கிறதுக்கு வந்து யோசித்து சொல்லுங்க. நம்ம எவ்வளோதான் அந்த விஷயங்களை கடந்து வந்தாலும், எத்தனை வருஷம் ஆனாலும் திரும்பவும் அந்த பொய் ஒரு நாள் நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம மனசு கஷ்டப்பட தான் செய்யும். அதனால யாரை பற்றியும் பொய் சொல்றதுக்கு முந்தி உங்களை யாராவது சொன்னால் எப்படி இருக்கும்னு யோசித்துக்கிட்டு சொல்லுங்க.
See you on another video. Bye bye.